ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இரண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் திருத்த பட்டியலை மத்திய அரசு அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. அதன்படி தற்போது அறுபத்தி ஏழு அமைப்புகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. காலிஸ்தான் கமாண்டோ படை, காலிஸ்தான் ஜிந்தாபாத் படை, சர்வதேச சீக்கிய இளைஞர் கூட்டமைப்பு, லஷ்கரே தொய்பா, ஜெய்ஷி முகமது, ஹர்கத் உல் முஜாகிதீன், ஐக்கிய காஷ்மீர் இஸ்லாமிய முன்னணி, விடுதலை புலிகள் இயக்கம், தமிழ் தேசிய மீட்பு படை உட்பட நாற்பத்தைந்து இயக்கங்களை பயங்கரவாத அமைப்புகளாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதே போல் பாப்புலர் பிரன்ட் ஆப் இந்தியா, கேம்பஸ் பிரன்ட் ஆப் இந்தியா, தேசிய மகளிர் முன்னணி, அகில இந்திய இமாம்கள் கவுன்சில் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு அமைப்புகள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் அமைப்புகளின் பட்டியலில் ஈடுபட்டுள்ளன. இந்த அமைப்புகளுக்கு ஆட்சேர்ப்பது, நிதி திரட்டுவது உள்ளிட்ட உதவிகளை செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.